அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, இன்று நம்ம பார்க்கக்கூடிய இன்றைக்கு தலைப்பு ரெஸ்ட் ரூமில் கவனிக்கக்கூடிய பத்து விஷயங்கள். நம்ம கவனிக்காமல் ரெஸ்ட் ரூமுக்கு போய் நம்ம அந்த கவனிக்காமல் செய்கின்ற பொழுது வறுமைக்கு ஆளாகுவோம். அல்லாஹ் காப்பாற்றுவானாக. வீடியோ கடைசி வரையும் பாருங்கள். அல்லாஹ் ஜல்லஷானு தாலா நம்முடைய இல்மைகளை படித்து அல்லாஹ் இடத்துல நல்ல முறையில் பரக்கத்தான வாழ்க்கை பெறக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் வழங்குவானாக. ஆமீன். நஹ்மது வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃضل பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். وإذ قال ربك للملائكة إني جاعل في الأرض خليفة قالوا وتجعل فيها من يفسد فيها ويسفك الدماء. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم طلب العلم فريضة على كل مسلم ومسلمة أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றி வல்ல கோமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால நாமெல்லாம் முஸ்லீமாகி மூமினாகி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுக்கு நெருக்க நெருக்கத்தை பெறக்கூடிய ஹிதாயத்தை பெற்று அல்லாஹ்வுடைய பொருத்தமான வாழ்க்கை பெறக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் நமக்கு வழங்கினா அவனுக்கு ஆயிரம் ஆயிரம் சுக்ரியாக்கள் செய்ய கடமைப்பட்டிருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். நமக்கு நியாமத்துகள் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஏராளமான கொடுக்கப்பட்ட அவனது நியாமத்துகள் நமக்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தந்த அனைத்து செயல்களுக்கும் அனைத்து உதவிகளுக்கும் அவனுக்கு அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று முதலாவது அவனுக்கு நன்றி கடனை செலுத்துவோம். நன்றி செலுத்துகின்ற பொழுது நமக்கு தரக்கூடிய எல்லா நியாமத்திலும் அதிகப்படுத்தி கொண்டே இருப்பான். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் பர்க்கத் செஞ்சு நமக்கு அதிக அதிக உம்ரா, ஹஜ்ஜு, தான தர்ம, ஜக்காத்து கொடுக்கக்கூடியவங்களாக கண்ணியமான வாழ்க்கை அல்லாஹ் இம்மை மறை வெற்றியை தருவானாக, சுவனத்தை தருவானாக, நரக நெருப்பிலிருந்து நாம் எல்லாம் பாதுகாப்பு செய்வானாக, வறுமையை விட்டு, நோயை விட்டு, கடனை விட்டெல்லாம் நம்ம எல்லாம் பாதுகாப்பு செய்வானாக. அதுக்காக வேண்டி தான் இந்த நம்ம சப்ஜெக்ட் எடுத்துருக்குறோம். அதாவது வறுமை வரக்கூடாது, பரக்கத்தான வாழ்க்கை வர வேண்டும். ஆனால் நிறைய பேர் கவனிக்கிறது இல்லை. ஏன்னு சொன்னால் பாத்ரூமில் போய் ரெஸ்ட் ரூமில் போய் சில நம்ம கவனிக்காமல் இருந்துட்டோம் என்று சொல்லுகின்ற பொழுது நமக்கு பரக்கத்துகளை எடுத்து விடுகின்றான். நம்ம வறுமை வறுமையிலேயே வாழக்கூடியவங்களாக மாறிடுறோம். எனவே இந்த பத்து விஷயங்களை நல்ல விதமான முறையில் நம்ம அறிந்து என்ன செய்ய வேண்டும், நம்ம அதிலிருந்து நம்ம அந்த வறுமையிலிருந்து விடுபட வேண்டும், நம்ம வாழ்க்கையில பரக்கத்து பெற வேண்டும். ஏன்னா அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா சுவனத்திலே நமது ஆதிபீத ஆத நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க மரத்தின் பக்கம் போகாதீங்க, அந்த பழத்தை சாப்பிடாதீங்கன்னு அல்லாஹ் கட்டளையிட்ட பொழுது அவங்க அறியாமல் சைத்தான் என்ன செஞ்சுட்டான், மரத்தை சாப்பிட வச்சுட்டான். அந்த பழத்தை சாப்பிட்ட உடனே அவங்களுக்கு என்ன செஞ்சது, மர்மஸ்தானம் எல்லாம் வெளியாக ஆரம்பிச்சது. அவங்களுக்கு ரெஸ்ட் ரூமுக்கு போக வேண்டிய சூழ்நிலை ஆகி போச்சு.
பாத்ரூமுக்கு ஒன்றுக்கு ரெண்டுக்கு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஆகிப்போச்சு. எனவே அல்லாஹ் சொல்லிட்டான், இங்கே அவனுக்கு அந்த வசதி இல்லை. இது சுவனம். சுவனத்தில் வந்து கஸ்தூரி மனம் போல வெளியில வேர்வையே போயிடும். நம்ம சாப்பிட்டதெல்லாம் என்ன ஆயிரும்? கஸ்தூரி மனம் போல வேர்வை வெளி வந்து நம்ம டாய்லெட்டு பாத்ரூம் போக வேண்டிய அது வேறு வராது. அது அப்படி என்னாகும்? வேர்வையாக கஸ்தூரி மனம் மாதிரி சொர்க்கத்தில் அப்படியே அப்படியே அது நறுமணமாக கமிழும். ஆனால் நே நேரு மாற்றம் எது சொன்னால் அந்த ரெஸ்ட் ரூம் போவது, ஒன்றுக்கு ரெண்டு பாத்ரூம் போவது, அது நேர் மாற்றமான விஷயம். எனவே அது துனியாவுக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்லி துனியாவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமது ஆதி மீது ஆத நபி அலைஹிஸ்ஸலாம், ஹவ்வா நபி அலைஹிஸ்ஸலாம் ஒரு துனியாவிலே அல்லாஹ் இறக்குறான். அப்போ அப்படிப்பட்ட அந்த பாத்ரூம், ரெஸ்ட் ரூம், சைத்தானுடைய ரூம் எல்லாம் அறிவிங்க. சைத்தானுடைய சூழ்ச்சி செய்யக்கூடிய அவனுடைய வீடு, பிச குட்டி பிசாசுகள், குட்டி சைத்தான் விளையாடக்கூடிய அந்த ரூம். அந்த ரூமில் என்ன இருக்குன்னு சொன்னால் முதலாவது சொல்கின்றார்கள், அதிக நேரமாக அதில் இருப்ப இருக்கக்கூடாது. ரெஸ்ட் ரூமில் போய் பாத்ரூமில் உட்கார்ந்து கொண்டு நிறைய பேர் என்ன செய்வாங்க, பேப்பர் படிப்பாங்க, ஃபோன் பேசி கொண்டிருப்பாங்க. அப்போ இந்த நேரத்தில் என்ன ஆகும்? கிருமிகள்லாம் நமது உடம்புல தொற்றி நோய்கள் உருவாகும். எனவே தான் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, உங்களுக்கு நோய்கள் வரும், வறுமை வரும், அதிக நேரம் இருக்கக்கூடாது. ஒன்று. ரெண்டாவது, அந்த ரெஸ்ட் ரூமில் பாத்ரூமில் என்ன செய்யக்கூடாது? துப்பக்கூடாது. துப்புனா வாயில் புண்ணு வரும், என்ன செய்யும்? மறதி ஏற்படும். அது நம்ம ரெண்டாவது. ரெண்டாவது நமது ரெஸ்ட் ரூமில் ஒன் ஒன் ரூம் பாத்ரூமுக்கு போகின்ற அந்த இதில் வந்து நம்ம துப்பக்கூடாது. ரெண்டாவது விஷயம் பார்க்கக்கூடிய கவனிக்க வேண்டிய விஷயம், துப்பக்கூடாது. மூணாவது, உட்கார்ந்து என்ன செய்வோம்? நேரம் நேரம் ஆயிடுச்சு, தூங்கிட்டோம், அது மிஸ்வாக்கு செய்வது. உட்கார்ந்து என்ன செய்வது? பாத்ரூம் ரெஸ்ட் ரூம்லேயும் போயிட்டே நம்ம என்ன செய்யுது? பல்லு துவக்குவது, மிஸ்வாக்கு செய்வது, பிரிசு பேஸ்ட் விளக்கு விளக்கு விளக்குவது, இதன் மூலயமாவும் செய்யக்கூடாது. இதுலேயும் நமக்கு வறுமை வந்துவிடும். மூணாவது. நாலாவது, தண்ணி கட்டி நிற்கும். நம்ம பாத்ரூம் ரெஸ்ட் ரூம்களில் தண்ணிகள் அதிகம் அதிகமாக இருக்கும், பொந்துகள் இருக்கும், மர தடிகளில், யாரும் பஸ் ஸ்டாண்டுகளில் நம்ம பார்க்குற மாதிரி இல்லையா, போகக்கூடிய நேரத்தில் என்ன செய்வாங்க? மூக்கு பிடிச்சிட்டே போவாங்க, சபிச்சுட்டே போவாங்க. அந்த ம மக்கள் போகக்கூடிய ரோடுகளில், மரத்தடிகளில், தண்ணி கட்டி கொடுக்கக்கூடிய இடங்கள்ல, மக்கள் இடையூறு செய்யக்கூடிய இடங்கள்ல இது பா ஒன்று பாத்ரூமு ரெஸ்ட் ரூம் இருக்கக்கூடாது. இப்படி இருந்தால் சாபத்துக்கு நம்ம ஆளாகிவிடும். அது வந்து என்னாவது நாலாவது கவனிக்கக்கூடிய விஷயம். ஐந்தாவது, அதாவது அந்த ரெஸ்ட் ரூமுகளில் ஒழு செய்யக்கூடாது. ரெண்டு விதமாக அந்த பாத்ரூம் இருக்குது, ரெஸ்ட் ரூம் இருக்குது. பெரிய ரெஸ்ட் ரூமாக இருந்தால் நல்ல ஒரு பத்துக்கு பத்து நல்ல விசாலமான ரூமாக இருக்குது. ஒரு பக்கத்தில் ரெஸ்ட் ரூமுக்கு இருக்குது, இன்னொரு பக்கத்தில் உதவு செய்யறதுக்கு குளிக்கிறதுக்கு உண்டான வசதிகள் இருந்தால், கொஞ்சம் தடுப்பு சோறு மாதிரிலாம் இருந்தால், பெரிய ஹாலாக இருந்தால் அது என்ன செய்யலாம்? உதவு செய்யலாம். இது உட்கார்றதுக்கு சின்னது, கோழி கூடு மாதிரி சின்ன கூடு மாதிரி இருக்கும். அஞ்சுக்கு அஞ்சு நாலுக்கு நாலு தான் இருக்கும். அதில் போய் நம்ம என்ன செய்யறது? ரெஸ்ட் ரூமும் செய்யறது, நம்ம உதவும் செய்யறது. அது அசுத்தமான மேலே தெரிக்கிற பொழுது நமக்கு உதவு கூடாமல் போயிடும். அதனால் என்ன வேணும் கவனிக்கணும், நம்ம உதவு செய்யக்கூடாது.
அதாவது அஞ்சாவது. ஆறாவது, அதே அதில் வந்து உட்காந்துட்டு என்ன செய்யக்கூடாது? பே சலாம் சொல்லக்கூடாது. ரெஸ்ட் ரூமில் இருந்துட்டு சலாம் சொல்கிறது. அது முக்கியமாக காரணம் என்னன்னா, ஃபோன் பேசி ஃபோன் கொண்டு போவாங்க. ஃபோன் வந்து அட்டன் பண்ணும்போது என்ன ஆகும்? அஸ்ஸலாமு அலைக்கும் பேசுவாங்க, அஸ்ஸலாம் சலாம் சொல்லிடுவாங்க. யாவும் இல்லாமல் யாவும் இல்லாமல் சலாம் சொல்லிடுவாங்க. இல்லைன்னா பதில் சொல்லக்கூடிய சூழ்நிலை வரும். ஏன்னா பேசக்கூடியவங்க நான் பாத்ரூம் இருக்குன்னு சொல்ல முடியும் சொல்ல முடியாதுல்ல, ரெஸ்ட் ரூமில் இருக்குன்னு சொல்ல முடியாதுல்ல, கூச்சம் கூச்சம் இல்லை, வெக்கம் இல்லை, அதனால சலாம் சொல்லிடுவாங்க. அப்படி சொல்லும் போது என்ன ஆகும்? நமக்கு என்ன ஆகும்? அது தவறாக மாறிடுது, அது கராகத்தாயிடுது. எனவே அதை என்ன செய்யக்கூடாது? சலாம் சொல்லக்கூடாது. ஆறாவது சலாம் சொல்லக்கூடாது. ஏழாவது, அந்த ரெஸ்ட் ரூமு செய்யக்கூடிய அந்த ஒன்றுக்கு ரெண்டு பாத்ரூம் செய்யக்கூடிய இடங்களை அந்த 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 பாத்ரூம் கழிக்கக்கூடிய நேர இடத்துல பார்க்கக்கூடாது, அதிகமாக பார்க்கக்கூடாது, தேவையில்லாமல் பார்க்கக்கூடாது. அதாவது டெஸ்ட்டுக்கு நம்ம எடுக்கிறோம் பார்க்குறோம்னு சொன்னால் அது வேறு விஷயம். தேவையில்லாமல் என்ன செய்கிறது? அவுரத்துகளை பார்த்து பார்த்துட்டு இருப்பது, மலஞ்சலங்களை பார்ப்பது, இதெல்லாம் என்னது கூடாது, அதிகமாக பார்க்கக்கூடாது. இது ஹராமா, இது வந்து என்ன செய்யப்பட்டிருக்கிறது? மக்ரூஹாப்பட்டிருக்கிறது. இது நம்ம கவனிக்க வேண்டும், நம்ம வறுமையை உண்டாக்கிவிடும். ஏழா ஏழாவது. எட்டாவது, அதாவது நம்ம ரெஸ்ட் ரூமில் இருந்து கொண்டு நம்ம என்ன செய்வோம்? பல்லு துவக்கிறது மாதிரி மூக்களை சுத்தம் பண்ணிட்டு இருப்போம். மூக்கை, காதை, கண்ணை சுத்தம் சுத்தம் பண்ணிட்டு இருப்போம். இதெல்லாம் அப்படி இல்லை, உடம்பெல்லாம் சுத்தம் பண்ணக்கூடாது. போனால் நம்ம எதுக்கு போகிறோமோ அதில் வேகமாக முடிச்சுட்டு வெளியே வந்துடணும். மூக்கு, கண்ணு, காது எல்லாம் நம்ம அந்த ஓர பகுதியெல்லாம் நம்ம சுத்தப்படுத்திட்டு இருக்கக்கூடாது. இந்த கிருமிகள்லாம் நம்ம வந்து உள்ளே போய் என்னாகும்? நோய் வருவது காரணமாகும், வறுமை உண்டாகும். ஒன்பதாவது, நம்ம வந்து பப்ளிக்காக போ சாப்பிடவே கூடாது. பப்ளிக்கெல்லாம் சாப்பிடக்கூடாது. சாப்பிட்ருப்போம், மிட்டாய் சாப்பிட்ருப்போம். ஆனால் அர்ஜென்ட்டு சொல்லி நம்ம ரெஸ்ட் ரூமில் போய் உட்காருவோம். அப்போ உட்காந்துட்டு அப்படியே என்ன செய்யறது? சாப்பிட்றது. மிட்டாய் பாதி மிட்டாயை சாப்பிட்றது, பாதி பப்ளிக்காக மென்று கொண்டே இருப்பது, இதுவெல்லாம் தவிர்க்கக்கூடிய விஷயம். எதுவுமே சாப்பிடக்கூடாது. அங்கே போய் ரெஸ்ட் ரூம் போன நேரத்துலையும் நம்ம சாப்பிடக்கூடாது என்பது மிகப்பெரிய மக்ரூஹ். அது மாதிரி வறுமை ஏற்பட்டுவிடும். அதாவது கடைசியில் பத்தாவது விஷயம் என்ன, நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னால், செருப்பு போட்டு போனோம், தலை மறைச்சி விட்டு போனோம், சுன்னத்தான வழியில் போனோம், சுன்னத்தான வழி துவா சொல்லி போனோம், சுன்னத்தான வழி துவா சொல்லி வெளியே வரணும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த விஷயங்கள்லாம் நம்ம அறிந்து அறியாத மக்களுக்கு நீங்கள் எத்தி வைங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பண்ணாதவங்க பண்ணுங்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய கிருபையினால, மாபெரும் கிருபையினால அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கே ஷுக்குர், அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும். நாளைக்கு இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது ஞாயிற்றுக்கிழமை ஃபஜ்ர் தொழுது முடிஞ்ச உடனே இன்ஷா அல்லாஹ் உம்ராவுக்காக வேண்டி நான் கிளம்புறதுக்காக வேண்டி இருக்கிறேன். எல்லோரும் எனக்காக வேண்டி அழகான முறையில் துவா செய்யுங்க. அதாவது பயணத்தை பாதுகாப்பான பயணம், நல்ல ஆரோக்கியமான பயணம், அது மாதிரி தக்வாவோட அல்லாஹ் கபூலியத்து உள்ள உம்ராவாக மக்பூலான மபூரூரான அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா உம்ராவை கபூல் செய்ய வேண்டும். அங்கே அது எதையும் நிறைய தவாஃபுகளை செய்ய வேண்டும். எல்லா இடங்களையும் ஜம்ஜம் தண்ணீர் அதிகமாக குடித்து துவா செய்ய வேண்டும். ஹஜர் அஸ்வத் முத்தமிடக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தர வேண்டும். அது மாதிரி காபத்துல்லாவை தரையை பிடித்து துவா செய்யக்கூடிய தௌஃபீக்கை வழங்க வேண்டும். மக்காம் இப்ராஹிமில் எல்லாம் அழுது தொழு சுன்னத் தொழக்கூடிய நல்ல வசதிகளை அல்லாஹ் சுபாஷ் தன் த செய்து தர வேண்டும். அது மாதிரி சஃபா மர்வால தொங்கோட்டம் ஓடுவது, அது மாதிரி எல்லா நினைவு சின்னங்களையும் பார்த்து நல்ல விதமான முறையிலே அல்லாஹ் ஜல்லஷானு ஆரோக்கியத்தோடு தக்குவாவோடு செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தர வேண்டும். அது மாதிரி பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரவுதா ஷரீஃப் செல்கின்ற பொழுது அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலல்லாஹ், பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொல்லக்கூடிய நல்லொரு ஜியாரத்தை ரவுதா ஷரீஃபை அல்லாஹ் நமக்கு சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை தர வேண்டும். ஜன்னத்துல் பக்கீல பத்தாயிரம் சஹாபா பெருமக்கள் பத்தாயிரம் சஹாபா பெருமக்கள் அடங்கியிருக்கக்கூடிய ஜன்னத்தில் மிக விஸ்தீரமான மறுமையிலே அதி வேகமாக சொர்க்கத்து போகக்கூடிய அந்த சஹாபா பெருமக்களுடைய கபஸ்தானம் மையத்தாங்கரை அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா எல்லாம் சலாம் சொல்லக்கூடிய பாக்கியம். பள்ளிவாசல்களை ஏராளமான பள்ளிவாசல்கள் கட்டக்கூடிய அந்த பள்ளிவாசல்களை சந்திப்பதற்கு பாக்கியம். அது மாதிரி ஹிரா ஹிரா குகை சொல்லக்கூடிய பாக்கியம். அது மாதிரி முன்ன குர்ஆன் இறங்கப்பட்ட அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா குர்ஆன் இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக் ஹலக் இன்சான் மின் அலக் சௌர் குகை அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அழகான முறையிலே பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆனை இறங்கிய நல்ல அந்த மலை அந்த மலை போகக்கூடிய பாக்கியம். எல்லா இடங்களும் நல்ல தக்குவாவான முறையிலே பேணுதலான முறையிலே உம்ரா செய்து அந்த உம்ராவுக்கு பலனாக தக்குவாவான வாழ்க்கை தந்து ஹஜ்ஜு செய்யக்கூடிய நசீபு எனக்கும் உங்கள் எல்லோருக்கும் நண்பர் வட்டாரம் மஹல்லாவாசிகள் சொந்த பந்தக்காரர்கள் எங்கள் குடும்ப மனைவி மக்கள் எங்களுடைய மனைவியுடைய குடும்பத்தார்கள், அது மாதிரி எங்களுடைய அம்மாவுடைய குடும்பத்தார்கள் அப்பாவுடைய குடும்பத்தார்கள் உலக முஸ்லீம்கள் எல்லோருக்கும் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா சிறப்பான அஞ்சு உம்ரா செய்யக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் தருவாயாக. அது மாதிரி இறந்து போன அனைத்து முன்னோர்கள், நம்முடைய உஸ்தாதுமார்கள், நம்முடைய நண்பர்கள், நம்முடைய சொந்த பந்தக்காரர்கள், மஹல்லாவாசிகள், நமக்கு உணவு கொடுத்த உதவி செஞ்ச அனைவரும் நம்மை விட்டு சென்று விட்டார்கள், கபரிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அல்லாஹுவே உங்களுடைய எல்லா பாவங்களையும் மன்னித்து ரஹ்மானே, அருளாளனே, பண்பாளனே, கிருபையாளனே, அவங்களுக்கெல்லாம் கபரை சொர்க்கு பூந்தோப்பாக கபராக ஆக்கி எங்களையும் அவங்க எல்லோரையும் கபர் வாழ்க்கை, மறுமை வாழ்க்கை, துனியா வாழ்க்கை வெற்றியாக்கி தந்து அல்லாஹுவே உயிருக்கும் மேலான கண்மை நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடனே ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸிலே எல்லோரையும் சங்கமிக்கும் பாக்கியத்தை தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.